Hi to all, அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியான ஒரு செய்தி, TNPSC வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 2 ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கு. Group 2 mains result. Mains யார் யாரெல்லாம் எழுதிருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த ரிசல்ட்டை கண்டிப்பாக பாருங்க. இன்டர்வியூ அண்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்து இங்கே இருக்கும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து யார் யாரெல்லாம் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு யார் யார் எலிஜிபிளோ அந்த மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் அவங்களுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு, பார்த்துக்கோங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மார்க் வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபைனல் மார்க் வரும். ஓகே, ஸோ மெயின்ஸுக்கு வெறும் நம்பர் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. குரூப் 4 மாதிரியோ இல்லைன்னா மற்ற எக்ஸாம் மாதிரி மார்க் வந்து கிடைக்காது. ஓகே, ஸோ நான் இன்டர்வியூக்கு வரும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து இதே மாதிரி வந்து லிஸ்ட் வந்து வெளியாகும். அப்பயும் வந்து உங்களுக்கு மார்க் அதுக்கப்புறம் தான் கிடைக்கும். ரைட்டா? கவுன்சிலிங் வந்து அப்போ மார்க் வரும். ஓகே, மார்க் வந்து ரிவேல் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போகிற மாதிரி இருக்கும். அஸ் பர் குரூப் 4 ப்ராசஸ் எப்படியோ அந்த மாதிரி நடக்கும். குரூப் நான் இன்டர்வியூ இது இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி மார்க் வந்து இருக்கும். யார் யாரெல்லாம் கிளியர் ஆயிருக்கீங்களோ எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம பேட்சில் இருந்தவங்க எல்லாருமே ஆல்மோஸ்ட் கிளியர் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. I'm so happy. மகிழ்ச்சியான ஒரு தினம்னு சொல்லுவேன். நம்ம பேட்ச் மாணவர்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஜெய்ஹிந்த்.